நெல்லு போட்டேன்டா.
எங்கடா எடை போட்டியா கமிட்டில?
ஏய், 80 மூட்டை எள்ளு போட்டேன்டா.
அடப்பாவிங்க.
டேய், என்னை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
சரியான வேலை கூட்டு போடா.
ஏய்,
நல்லது ஒரு நாள் பார்க்க வேண்டும். யாரை பலி கொடுத்தா நம்ம பக்கம் வெற்றி கிடைக்கும்.
வெற்றி கிடைக்கும்
அப்படின்னு தகுந்த ஆலோசனை கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
சீக்கிரமாக சென்று சகுனி மாமாவை அழைத்து கொண்டு வா.
சகுனி மகாராஜா தேடி வர போறானு.
யாரு?
சகுனி மகாராஜன்.
அப்ப இவர் யாரு?
அதே, அதே.
வாடா.
வீரா?
வீரா?
நம்ம சாப்பிட்டோமே, அதுவா இது? டேய், சாவச்சு விடல. வீரு சொல்றியா?
டேய், இவன்தான்ப்பா.
இவர். யாரு?
நல்லா தெரியுது.
எங்க தெரியுது?
பாத்தீங்களா?
எங்க?
இந்த காஞ்சிபுரம். சின்ன காஞ்சிபுரம்.
ஆமா.
கத்திரி தெரு. 8ஆம் நம்பர் வீடு.
ஆமா.
சேச தம்பி. இஷ்டமிராடு ஏன் ஓடுறாங்க தானே?
யாரு?
ஆடா, உங்க அக்கா போய், டேய்.
யார், யார்? டேய்.
ஆமா, டேய், ஆமா, அப்படித்தான் பண்ணுவாங்க. பணம் தெரியும், ஒரு 3 நாள் 4 நாள்.
டேய், அவன் பொண்ணுக்கு அந்த வேலை.
பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பக்கம் பஸ் நிற்கும் போது அவன் ஜனங்க பாக்குற மாதிரி டான்ஸ் ஆடுறது அந்த பொண்ணு.
அவன் பொண்ணுக்கு அந்த வேலை, இடுப்பால கை வச்சுக்கினாத்து. ஏய், இவனுக்கு தானே சரியான வேலை.
சரி வேலையே.
ஏய்.
ஐயா, ஐயா. மாரியாத்த பையன், டேய்.
டேய், அந்த ஆளுக்கு ஜாதி வாசின்னு கடை கடையா ஆடுற வேலை.
ஆமா.
ஆமா, ஐயா பாவனு.
ஐயா பாவனு.
1 ரூபாய் தூக்கி போட்டுடா.
எவ்வளோ?
1 ரூபாய் போட்டு வந்து பார்.
டேய், நீ போட்டியா 1 ரூபாய்? அந்த 1 ரூபாய் எடுத்தாந்து என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து, அதுக்கு சீர் வரிசையெல்லாம் நல்லா செய்து, மிச்ச துட்டை பேங்க்ல போட்டு, அதை நாங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுவோம்டா.
ஆமா. செய்து.
எப்படிடா போட்டா டேய்?
ஒரு 2 ஏக்கரா வித்தியா.
சுவேத மகாராஜனுக்கும் சௌபாகியவதி அம்மைக்கும் நாங்க எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
சுபேத மன்னனுக்கும் சௌபாகியவதி அம்மைக்கும் எத்தனை பேரு?
10, 20, 30, 40, 50,
போறீங்க?
104 ஆடவர், ஒரு பெண்ணு.
ஆறவா 104, ஒரே ஒரு பெண்ணு.
எங்க கொடுத்திருக்கிறோம் தெரியுமா?
எங்க
அத்தினாபுரத்து வேந்தன் திருதராட்டிர மகாராஜனுக்கு கொடுத்திருக்கிறோம்.
ஆமா கொடுத்துருக்கீங்க.
என்னுடைய தாய் எத்தனை குழந்தை? 105.
105.
என்னுடைய தங்கைக்கோ 101 குழந்தை.
தங்கைக்கு பரவாயில்ல, குழந்தை பேரை காப்பாத்திச்சு.
என்ன?
ஏன்னா என்னுடைய தன்னுடைய தாயே 105னாங்க, நம்ம ஒரு 101 பெற்றதால ஒரு பெருமை.
ஆமா, உனக்கு என்ன சந்தேகம்?
சொன்னாங்க 105 குழந்தை பிறந்தது ரொம்ப
இல்ல, முதன்மையாக பிறந்தவர் என்னுடைய பேர் தான் ச கு நீ என்று சொல்வார்கள்.
உத்தார் பண்றா புடிங்க. ச ஹோ நீ அந்த நடிகை தெரியுமா? சனி யாருங்க?
சளியே யாருங்க?
யாருங்க?
அந்த துரியானுக்கு
குண்டான நாட்டை கேட்க வந்தாரு படுவாய் கண்ணன்.
கண்ணன்
நாட்டை கொடுப்பேன் நானு.
ஏய், நான் ஒரு ஆள் இல்ல, என் மருமகன் கொடுத்துட்டு இருப்பான்.
கண்டிப்பா ஏமாத்திட்டு மாடு
நான் தான் மருமகனே. பாண்டவர்கள் காடால பிறந்தவர்கள், நாட்டையால பிறந்தவன் நீ.
பிறந்தவர்கள் நீ ஒரு ஆளு.
இங்க இருப்பது எத்தனை பேர்?
100 பேர்.
குருமிடமெல்லாம் இருக்கிறது, என்ன படபலம் இருக்குது.
இருக்குது 5 பேரு.
பாண்டவர்கள் 5 பேர். அவங்க என்னையா செய்ய முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
அவங்களுக்கு நாடு கொடுக்காத அப்படின்னு சொன்னாலே நாம
திட்டவட்டமா சொல்லிட்டேன்.
மருமகளே,
அந்த பட்டி மக்கள் வர அந்த பட்டி
5 வீடு
ஆ
5 அடி மண் கேட்டா கொடுப்பாரா?
கேட்டான்.
நானு
ஐயா ஐயா ஐயா, அதே கடைசியா கேட்டாரு பாரு, 5 அடி மண்ணு
அதான எங்களுடைய திட்டம் இருக்கும் வரையில.
முடியாது.
ஏய், எங்க மாமா இல்லன்னு வச்சுக்க.
ஒரு மயிறு கிடையாது.
டேய் டேய் டேய், மாவன கொடுத்த போட்டோ விட்டு முடும்.
மயிறு மயிறு கேட்ட தூக்கி போடுவோம். எனக்கு எனக்கு
ஜாகிரதை.
ஏய், மாமா வார்த்தை கேட்டேன், யுத்தத்திற்கு வருகிறேன்.
கேட்டு வெற்றி.
கரத்தை தட்டி விட்டேன்.
ஆமாம் கட்டியாச்சு.
கரத்தை தட்டினா சும்மா இருக்க முடியுமா?
அதானே, அதனால் என்ன செய்யணும்?
சும்மா இருக்க முடியுமா?
செய்தால் நம் பக்கம் வெற்றி அடையும்.
ஆமா,
அதனால நல்ல ஒரு நாள் யார என்ன கேக்குறான்?
நாள் பார்க்க வேண்டும். வேற யாரு
நான் மந்திரம் மாயாஜாலம் கூடு விட்டு கூடு பாரு மந்திரம் நந்திரம் தான் தெரியுமே தவிர இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா போராமை குணத்தாலே யாரை கெடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும்.
மாயாஜாலம் கூடு பாய்வே தவிர ஆமா கெடுக்கணும் தெரியும்.
ஆனா நாளை கேட்கலாம் இல்லை, அது நம்மால் ஆகாது.
ஐயா,
ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு.
உபாயம் தான் சொல்றேன்.
உபாயம் மருமகளே தாத்தா இருக்காரு
இல்ல இந்த பண்றேன்
பீஷ்மாச்சாரி,
பீஷ்மாச்சாரி
அது டிஸ்பிளே லாக் ஸ்க்ரீன்ல போயிட்டு
அவருக்கு தெரியும். அவரை அழைத்து கேட்டா அவர் ஒரு நல்ல நாள் கொடுத்துருவார்
கேட்டால் இந்த நல்ல நாள் என்று பலி கொடுக்கலாம்
அப்படின்னு அவர் சொல்லுவார்.
சரி மாமா.
நான் போய் சாப்பிட்டு சாப்பிடுறேன்.
சாமி
வரட்டுமா? வரட்டுமாடா?
மாமா கண்டா அவர் ஒரு ஆள் சொல்லிட்டு போட்டாரு.
ஆமா,
ஆகையால் சீக்கிரமா சென்று தாத்தா பீஷ்மாச்சாரி அழைத்து கொண்டு வா.
சென்று அது கொடுத்து வீடு வீடு வரணும் பாருங்கள்.
வீடுமர் வீடுமர் பீஷ்மாச்சாரி என்று தெரிவிப்பார்கள்.
அப்படியாகட்டும் ஐயா.
புரிகிறதா?
ஆமாங்க.
அப்படிதான் இருந்தாலும் என்னுடைய தந்தையார் விளங்கக்கூடியவர் சந்தன மகாராஜன், தாயோ பகிரதி என்று சொல்லக்கூடிய கங்காதேவி.
இருந்தாலும் சந்தன மகாராஜன் பகிரதி என்று சொல்லக்கூடிய கங்காதேவி.
புரிகின்றதா? அவர்களுடைய சுகபோகத்தில் என் தாய் தந்தையருக்கு பிறந்திருக்கு.
ஆமாம். எட்டாவது பிள்ளையாக பிறந்தேன்.
ஏன் எனக்கு முன்பதாக 7 குழந்தைகள் இறந்து விட்டது.
7 குழந்தைகள் இறந்து விட்டது.
இயற்கை மரணம் கிடையாது. அதை சாகடித்து விட்டான் என் தந்தை சந்தன மகாராஜன்.
சந்தன மகாராஜன்
ஏன் சிற்றின்பத்திற்காக ஆசைப்பட்டார் என் தந்தை அந்த கங்கா தேவியை சேர வேண்டுமே என்று என் தாயானவள் ஒரு சத்திய வாக்கு வாங்கினார்.
ஆசைப்பட்டார். சேர வேண்டும் என்று சத்தியவாக்கு வாங்கினார்.
உன்னை சேர வேண்டுமே என்றால் பிறக்கக்கூடிய குழந்தை ஒன்று கூட உயிரோடு இருக்கக்கூடாது.
என்றால் இருக்கக்கூடாது.
அதற்கு சம்மதித்தால் உன்னை திருமணம் செய்வேன், உன்னோடு சேர்ந்து என்று சத்தியம் திருமணம் செய்தால் ஒவ்வொரு குழந்தையாக பிறந்தது.
சம்மதித்தால் சேருகிறேன் சொன்னார்கள். ஆமாம். செய்தால் பிரதமி கொண்டார் பிறந்தேன்.
7 குழந்தையை கொன்றார். 8வதாக நான் பிறந்தேன். அந்த நேரத்திலே சந்தன மகாராஜன், பெண்ணே கங்கா, இந்த ஒரு குழந்தையாகிலும் என் குலம் தழைக்க வேண்டும் அல்லவா, இந்த ஒரு குழந்தையாவது இருக்குமா அப்படின்னு சொன்னோடனே, எப்பொழுது சொன்ன சொல்லை பங்கப்படுத்தி பேசினாயோ இன்று முதல் உன்னோடு நான் வாழ முடியாது என்று ஆற்றிலே இறங்கி ஆறாறு நீராக மாறினார்.
எங்க வேண்டும் அல்லவா இருக்குமானார். பேசினாயோ வாழ முடியாது. இறங்கி நீராக போய்விட்டார்கள்.
அப்ப தாயாரு என் தந்தை சந்தன மகாராஜன், என்னுடைய நாமதேயம்
தாய் கங்காதேவி, தந்தை சந்திர மகாராஜன். ஆமாங்க. ஆமாங்க பீஷ்மாச்சாரி என்று நினைப்பார்கள். அப்படியா இருக்கட்டும் ஐயா.
தற்போது அஸ்தினாபுரத்திலே புதிய நிலத்திலே வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா, வாழ்ந்து வருகிறீங்க.
புரிகிறதா?
ஆமாங்க.
எங்க இருக்கிறாரு?
உங்களுடைய பேரப்பிள்ளை துரை துரியோதன மகாராஜா மறுபடியும் வந்துருவாங்க.
கோபால கண்ணன், வைகுண்ட வாசன், கமல கண்ணன்,
டேய் மாகா.
பட்ட பட்ட விட்டு
யாருக்கு கண்ணா? யார் கோகுலம் புகழக்கூடிய கோபாலக்கண்ணன்?
போற்றி வணங்கக்கூடிய தெய்வம் கோபால கண்ணன் பரந்தாமன் பச்சை திருமேனியோர் வந்திருக்கின்றார் என்றால் அவரை
மேரியோர்.
யார் இவனா பச்சை திருமேனியா? இவனா பச்சை திருமேனியா?
நான் இல்ல.
பச்சை
அவரு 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 பகவான் பகவான்.
யார் பகவான்?
அந்த கேள்வி ஆமா,
அந்த இடையே பகவான் இல்லை. அந்த இடையே அப்படி சொல்லு.
ஆ, எடு. ஆ.
ஏய், பகவான் பகவான் பகவான்.
அந்த கேள்வி வந்து ஏன் கட்டிக்கிறீங்க?
ஏய்.